என்ன துருவ மண்டலமாடும்.
அவரு அவரு போறாரு, அவரு போறாரு.
ஏய், யாரா துருவ சமாமுனியோ சித்தியனே. துருவ மண்டலமாகும் துருவ சமாமுனியா. அட குத்தன தருதக்கே
தூர்வாச மகாமுனிவருக்கு.
என்ன என்ன போறாரு ரஞ்சித்? ரிமூவ் this video.
ஏய் அப்படி சொல்லுடா, தப்பா
நான் பிளாக் பண்ணி விட்டேன்.
யாராமா எதுக்குடா அப்படி கத்துவீங்க? நாங்க நான் தூர்வாசர மகாமுனிவருக்கு ஒரு பையன் ஜெயிலுன்றான்.
என்ன செய்ய?
எனக்கு என்ன தெரியும்?
நீ ஜெயில் தானே சொன்ன.
என்னடா ஜெயில? என்ன சப் ஜெயிலா?
ஏய்
யாருக்கு செய்ய?
எனக்கு என்ன தெரியும்?
அது சின்ன ஜெயில்டா. அவன் சொல்றான்.
ஏய்
எத்தனையோ ஜெயிலுக்கு இது சென்ட்ரல் ஜெயிலாம் இங்கே அதை சொல்றது இல்லையா?
ஏய் மடையா,
எடுத்த உடனே எடுத்த உடனே அந்த பையன் சப் ஜெயிலன்றாங்க.
மூடுவாயா? மூடு, மூடுறாயா? மூடு.
இனிமே சொல்லக்கூடாது.
ஏய் வா வாய் நீ வா. கீழே ஏழு மட்டம்,
வீடியோ ஏதோ பார்த்துக்கிறேன்.
மேலே ஏழு மட்டம். ஏன் பேச மாட்டியா? பேசுறா.
குருவனு கூட பார்க்க மாட்டேன்.
ஏண்டா?
வாய மூடுறான்னா வாய மூடிக்கணும். அப்புறம் பேசுறா பேசுறான்னு எப்படி பேசுவேன்?
ஓ,
எப்படி எப்படி பேசுறேன்னு கேக்குறியா?
தப்பு தவறான வார்த்தைகள் பேசாதே.
அப்படி விளக்கமா சொல்லணும். நான் யார் தெரியுமா?
ஆறா
நான் தான் உங்க சிசி.
அப்படி
அப்ப கேளு கும்மி.
எதுக்கு?
இல்லைங்க, நான் ஐயோ நான் கேள கும்மிடுறேன் அப்படின்னு.
ஏய், கீழே ஏழு மண்டலம்.
ஏங்க டேய், இப்பதானடா சொன்னேன், ஏன்டா இப்படி பேசிக்கிறேன்?
ஏய்,
இருங்க இருங்க, நானே கேட்டுக்கிறேன்.
கொஞ்சம் லெஸ் கூட வந்து கேக்குறியா?
அந்த பையன் என்னன்றாங்க, எருமை கேட்டா எப்ப வெட்டுவாங்கன்னு கேட்கறான். ஏய், அதெல்லாம் காலையில் துளசா வெட்டலாம் கம்முன்னு.
என்ன பார்த்தா உனக்கு எருமை கடை வாட்டுருக்குற.
ஐயோ சத்தியமா. டேய் இதுடா, எதுக்குடா அப்படி சொன்ன? எதுக்கு அப்படி சொன்ன? நாங்க மாலை போட்டுங்களா எப்ப வெட்டுவாங்கன்னு கேட்கறான்.
எங்கடா போன?
அவருக்கு ஒரு ஏடா ஏட்டா.
தானா இருந்தா உனக்கு என்னன்னா இப்போ என்ன கொத்துனா கறி உனக்கு ரெண்டு பங்கு உண்டு.
ஏய் ஏய் ஏய்,
கறியெல்லாம் கூட மயிலாச்சு. நான் எங்க ஒன்று எடுத்துக்கணும் சொல்லு.
கீழே ஏழு மண்டலம்.
ஏழு மண்டலம், ஏழு மண்டலம், கீழே ஏழு மண்டலம்,
ஏன் முழுசா சொல்ல மாட்டியா? கீழே ஏழு மண்டலம், மேலே ஏழு மண்டலம்,
ஏழு தகர சீட்டு.
ஏழு தகர சீட்டா,
மேல அணாந்து பாரு பாருங்க.
அதுக்கு அதுக்கு மேல
ஓ, அதுக்கு மேல ஆ அது ஏழு.
நட்சத்திர மண்டலம்.
ஆமா, நட்சத்திர மண்டலம், வாயு மண்டலம், வர்ண மண்டலம், துருவ மண்டலம்.
என்ன? ஆமா, வாயு மண்டலம், வருண மண்டலம், துருவ மண்டலம். அப்படி மேலே ஏழு மண்டலங்களிலே துருவ மண்டல அதிபதியாகிய இருபத்தி இரண்டு நேத்திரம் படைத்த என் பையன் துஷ்டனா துருவாசன்.
ஏய் ஏய் ஏய், துர்வாச மகாமுனிக்கு, துர்வாச மகாமுனிக்கு, துர்வாச மகாமுனிக்கு. சாமி மானசாமி, இந்த அளவுக்கு கோவப்படக்கூடாது.
ஆம், நல்லதில்ல
உள்ளேக்கிறவங்க கோவப்பட்டவே பிபி சுகர் அப்புறம் தூக்கின்னு போறது கூட ஆள் இல்லை சாமி.
அப்படின்றான்.
செத்து போயிடுங்கிறியா?
ஆம்புலன்ஸ் கூட போனா பாதியில பஞ்சர் ஆயிரு சாமி. சரி சொல்லிடுறேன் சொல்லிடுறேங்க நூத்தி எட்டுக்கு.
ஏய், வாழ்ந்தாலும் செத்தாலும் இதோட இருக்கணும்.
ஓ ஓ, இங்க உன்னை விட்டு தூக்கக்கூடாது, இங்கே போதிக்கிறதா?
அட பைத்தியக்காரா, வாழ்வதெல்லாம் கலைக்கே.
அப்புறம் ஓ கலைக்கு
எந்த கலைக்க? என்ன கலைக்கு?
இரு இருபத்தஞ்சு ரூபா சொல்லுமா கலைக்கு?
என்ன கலைக்கு? என்ன கலைக்கு?
எந்த கலைக்கு சொன்ன?
ஏய்,
ஓய் அட கம்முன்னு.
இந்த அரிதரம் என்று சொல்லக்கூடிய இந்த பவுடர் பத்தியா?
இந்த கலைக்கு சரிங்க, ஏதோ வகுத்துக்கு சாப்பிடுவீங்களாட்டுங்குது. ஏ
நான் எத்தனை நாள் அப்புறம் என்ன சாப்பிட்டுட்டு இருந்தேன்?
ஏங்க நீங்க சாப்பிட்டு வேலைக்கு தாங்க நான் சொன்னேன். நான் சாப்பிடல, அதனால தான் நான் சொன்னேன்.
தம்பி போ, தூரம் கொண்டு சேர் கொண்டு
இல்லை இல்லை, ஒவ்வொருத்தனும் இழுத்து விடணும்.
வாழ்ந்தாலும் இந்த கலையோடு வாழு,
ஆட்டு பாத்துடலாம்.
ஆமா,
செத்தாலும் இதே கலையில செத்து போயிடு.
செத்துடணும் செத்துடணுங்க.
ஆமா.
உனக்கெல்லாம் ரோச்சம் இல்லை.
எப்ப சாவன்னு கேக்குறியா?
நான் கேட்டேனா சொல்றவன் எவத்திருந்தா சொல்றேன், நான் வாங்கி சாவறேன். கம்முன்னு இருங்க. அவர் உயிரோடு இருந்தா உங்களுக்கு என்ன போ? ஏன் செத்தே ஆகணுமா?
ஏய், உன் சாபமே தான் எனக்கு வலிக்குது. கம்முன்று சொல்றதெல்லாம் சொல்லிவிட்டு போயிடுற. போற பக்கம்லாம் வண்டி ஏறி விழுவுறோம் நான் தான்.
டேய்
என்னடா அப்பதானே கேட்டேன், அதோட கம்முன்னு அவன் என்னன்னு கேட்கறான், வெட்டுவாங்களா குத்துவாங்களான்னு கேட்கறான். எப்படியோ ஒன்று ஆகி போய் போகுதுல, கம்முன்னு என்னைய குத்துறான். ஏய் சொல்லுங்க.
டேய், அப்படி ஈரேழு பதினான்கு மண்டலங்களிலே துருவ மண்டல அதிபதியாகிய என் பெயர் தூர்வாசன்.
ஆ மகா முனிவரே. ஆமா ஆகட்டுங்க.
போடுறா ஒண்ணு போடுறான். ஒண்ணு போறவங்க ஒண்ணு ஒண்ணு விடுறான்.
என் பெயர் என்ன?
துர்வாச மகாமுனிவர்.
அப்படி தூர்வாச மகரிஷியா இருந்தாலும் நானோ இருபத்தி ரெண்டு நேத்திரம் படைத்தவன்.
ஆமா சாமி, ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ரெண்டு நேத்திரம்.
மானிடா பிறந்தால் மானிடனா பிறந்தா ரெண்டு கண்ணு, யாருக்குமே ரெண்டு கண்ணு.
இரண்டு ரெண்டு கண்ணு.
எனக்கு எப்படி இருபத்தி ரெண்டு நேத்திரம்?
சாமி அதே கேட்டாலும் அடிக்கி வருவோம், அதனால தான் கேட்காது கிடக்குறேன். எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம். என்னப்பா ஒரு மனுஷனா ஒரு ரெண்டு கண்ணு, ஊர்வான பரப்பான எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு கண்ணு, உனக்கு மட்டும் எப்படி இருபத்தி ரெண்டு?
அப்படி கேள், எனக்கு எப்படி இருபத்தி ரெண்டு கண்கள்?
நான் கேட்கல, ஏன்னா திருப்பி என்னையத்தான் அடிப்பேன். கேட்டதை நான் இல்லை, உக்காந்துங்கிறவங்க கேட்கறான்.
கை பத்து விரலிலே பத்து கண்,
பத்து
என் கால் பத்து விரலிலே பத்து கண்.
டுவெண்ட்டி இருபதுங்க, இருபது கண்ணு.
என்ன டுவெண்ட்டி? என்னுடைய முகத்தில் இருக்கிறதே யாவற்றார் பேருக்கு இருக்கிறது போல் ரெண்டு கண்.
நாளைக்கு என்ன கிழமை பால் ஊத்துறாங்களாமா? சக்கரை கம்மி போடுறதா? சொல்லுங்க.
பழம் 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 என்னடா இது?
இப்ப எதுக்கு கேட்ட பால் எதுக்கு?
இல்லைங்க, பால் எடுத்துன்னு போறாங்க, எதுக்குன்னு கேட்டேன்.
சோ என் கை பத்து விரலே பத்து கண், கால் பத்து விரலே பத்து கண், என் முகத்தில் இரண்டு கண், ஆக மொத்தம் இருபத்தி இரண்டு நேத்திரத்தை படைத்தவன் நான்.
ஏங்க கம்முன்னு தான் இருக்கு. ஏங்க பத்து பத்து ஆகட்டும் சாமி, இப்பதான் புரியுது சாமி. இருபத்தி ரெண்டு நேத்திரமா?
இருபத்தி ரெண்டு நேத்திரம், ஏழரை வல்ல கோபம், மூன்று முனை தாடி.
ஆஹா, என்னங்க ஏங்க ஏங்க மேலே இவ்வளவு இத என்னங்க இதெல்லாம் எப்படி ஷாம்பு போட்டு வளைக்கிறீங்களா, எப்படி களிமண்ணா?
நான் முற்றிலும் துறந்த முனிவரடா, துஷ்ட முண்டமே.
இல்ல சாமி, மேலே இவ்வளவு மயிருக்குத, இன்னும் மேலெல்லாம் எவ்வளவு எவ்வளவு கீதோ, அதாவது மேலே ஈரும்பேனு எவ்வளவு கீதோன்னு கேட்கறேன்.
ரிஷிகளை பார்த்திருக்கிறியா?
பாத்துக்கிறேன் சாமி.
முனிவரை பார்த்திருக்கிறியா?
ஆ
முனிவருக்கு என்னைக்கு ஷெட்டா முடி இருக்கும் பாத்தியா?
ஆமாங்க, அது அப்படியே சொர்ணு போட்டு சொர்ணு போட்டு நடக்கும்.
அதுதான் உன்னை போல் தினமும் குளிப்பவன் அல்ல நான்.
என்னங்க
ஆறு வேளை மூணு தினமும் குளிப்பவன் நானும்.
ஆறு வேலை
மூணு மூணு நேரமும் குளிக்கிறவன் நானும்.
ஏன் பின்ன அப்படியே பட்டு குளிக்கிறாள் என்னத்துக்கு பஸ் ஸ்டாண்ட்ல விழுந்து நடக்கிற?
ஏய், பஸ் ஸ்டாண்ட்ல நான் விழுந்து கிடந்தா
இல்ல, நான் தள்ளு வண்டி தூக்கி தலைமாட்டில் வச்சுன்னு படுக்கல.
நீ வேற ஆளை பார்த்திருப்ப.
ஓ, அவன் வேற, உங்க செத்து போவானா? சரி, யாரோ கடந்து போய் போறாங்க, நீங்க சொல்லுங்க.
என்ன பத்தி தெரிஞ்சு நீ இப்படி பேசுற?
மானசாமி அடிக்க நின்று பேசு சாமி. அமிர்த வாசனை கம்ம கம்மன்னு பரிமள வாசனையா?
இருபத்தி ரெண்டு நேச்சிரங்களும் ஏழரை வல்ல கோபமும்.
ஒரு மூன்று ரூபா பிளேட்ல இந்த கம்மக்கோட்டு பையில எடுக்க மாட்டான். இந்த உங்க மசுருன்னு எடுத்துக்கிறேன் எடுக்கலன்னு எனக்கு என்ன கஷ்டம்? இடத்த நின்று பேசுங்க, நாத்தம் அடிக்குது.
தம்பி, இதுவரையிலும் இத்தனை அடி வாங்கினிய, இன்னொரு அடி வாங்கி பார்த்துருக்கிறியா?
ஆ ஆமா மானாசாமி, அது ஆ என்ன அது?
வாங்குறியா?
மானா சாமி மானாங்க அதான் என்ன சொல்றாங்கன்னு.
வாங்குறியா?
மானா அடிக்காதீங்க.
அந்த பையன் உன்னை அடிக்க சொல்றான்.
யாரு அந்த பையன் அடிக்க சொல்றானே, என்னைய வாங்கி உன்னைய அடிக்க சொல்றாங்க.
அப்படி நான் துருவ மண்டலவாதிபதி தூர்வாசனாக இருந்தாலும் இந்த தூர்வாசனை பெற்றவர் யாரு?
ஆ ஆ அம்மா யாரு?
அதான் உங்க அம்மா.
இல்லைங்க,
அப்படியா?
நான் உங்க அம்மா,
அம்மா யாரு?
என் தாய்,
ஆ, உங்க தாய் யாரு?
என் தந்தை.
நான் யாரு?
நீ யாருன்னு ஏன்ட்டு கேக்குறியா?
இல்லைங்க, நானு நான் உங்களை கேட்கறேன், யாரு உங்க தந்தை யாரு?
நான் எப்படி ஜனித்தவன்?
எப்படி ஜனிச்சீங்க?
ஜனிச்ச?
இல்லைங்க, எப்படி ஜனிச்சீங்க?
நான் எப்படி பிறந்தேன்?
உன்னை ஜலல போட்டு அலசி எடுத்தாங்களா? எப்படி வந்த சாமி? இல்ல கொப்பரில் காசு நாங்களா வெல்ல மாட்டோம். சாமி, நீ எப்படி பிறந்த? எப்படிடா பிறந்த? எப்பா கொண்டா சொல்லுங்க.
ஒரு நாளையிலே
சாமி குருவே.
பரமனுக்கே நான் பிறந்தேன். அந்த பரமனவன் நான் மைந்தனானே. துர்வாசன் நான் பிறந்தேன், துர்வாசன் நான் பிறந்தேன்.
சொல்லுங்க குருதேவா. குருவே.
ஒரு நாள் ஒரு தினத்திலே,
ஓய்
நாள் ஒரு தினத்திலே ஒன்னானப்பட்ட கைலங்கிரி இருக்கிறாரே முக்கந்தார் பரமசிவன்.
ஓய் அம்மா.
பரமசிவனும் பார்வதியும் சப்ரகூட பஞ்சவத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தாராம்.
ஓய் பார்வதியும் என்னவென்று பஞ்சமத்தில் உட்காந்து பேசியிருந்தாங்களாம்.
எப்படி ஒரு கணவனும் மனைவி சேரக்கூடிய இடம்
பஞ்சனதான்.
பஞ்சனை.
ஆமா.
அந்த பஞ்சனையில் அமர்ந்து இருவரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்களாம்.
ஏ
அப்படி பேசும் வேளையில
ஏன்னா நீ பால் காய வைக்கிறது போது எங்க பாலா போட்டும் போதும். ஆ சும்மா கத்தின்னு கிடக்குற அந்த பாலை காய வைக்கிறது.
ஏய் டேய் டேய்,
அட யாரா அவன்? யானை நீங்களா? ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
அப்படி பரமசிவனும் பார்வதி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பரமசிவனாகப்பட்டவர் பார்வதி பார்த்து கெக்கென்று ஒரு சிரிப்பு சிரித்தாராம்.
ஆ ஆ பார்த்து ஓஹோ. ஏ கேக்குன்னு.
எப்படி கெக்குன்னாராம்?
ஆ
கெக்கென்று ஒரு சிரிப்பு சிரித்தாராம். அப்படி சிரிக்கும் போது சிவனுடைய சிறு எச்சில் பொறியிலிருந்து பிறந்தவன் இந்த தூர்வாசன்.
நீங்களா?